நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். My V three உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எம்டி அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டார் அப்படின்னா நம்ம பிளானில் வந்து நிறைய சேஞ்சஸ் ஆகும். அது எந்த மாதிரி சேஞ்ச் ஆகும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். யாராவது நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எம்டி அவர்கள் சரண்டர் ஆனது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுக்கப்புறம் அவங்க ஜாமீன் கேட்டதுக்கு மறுத்துட்டாங்க. அதே மாதிரி இஓடபிள்யூ வந்து ஏழு நாள் கஸ்டடியில் எடுத்து விசாரணை விசாரித்து நேற்றோட அதோட டேட் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து ஜாமீன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விசாரணை முடிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்படி முடியலாமல் இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து கஸ்டடியில் எடுக்கிறதுக்கு அவங்க அப்ளை பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு அப்ளையும் பண்ணலை அவங்க. அந்த விசாரணை ரிப்போர்ட்டை வந்து அவங்க சப்மிட் பண்ணால் தான் தெரியும் கம்பெனிக்கு எந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வருது அப்படின்னு. இந்த கேஸ்க்கான விசாரணை டேட்டும் வந்துருச்சு. பார்க்கலாம், நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த மாதிரியான தீர்ப்பு வருது அப்படின்னு. அதே மாதிரி நம்ம தீர்ப்பு வந்தாலும் நம்ம நிறுவனத்தில் இருக்கக்கூடிய இந்த plan ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆகும். எம்டி அவர்களே ஒரு இடம் சொல்லியிருக்கார் ஒரு வீடியோவில், plan கொஞ்சம் சேஞ்ச் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் அதனால வந்து நம்ம கஸ்டமர்களுக்கு எந்த ஒரு அதிகமான பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதில் என்னென்னா மெயினாக இந்த time saver வந்து இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்து இஓடபிள்யூஎஸ் என்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் வாடிக்கையாளரை வந்து அடுத்தடுத்து வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு plan வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்திருக்கும். அது கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம், வந்ததுக்கப்புறம் தெரியும். நிறைய சேஞ்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில ஸ்ட்ரிக்ட் அவங்க கொடுத்துருப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிறுவனத்தை கொண்டு போகணும். அந்த மாதிரி இருக்கிறதுனால நிறைய சேஞ்சஸ் வரலாம். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம வீடியோ வர பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you.